வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் ஆறு. கௌதம் இனியாவை மருத்துவமனைக்கு கிளம்பச் சொல்ல அதுவரை அவளுக்கு இருந்த கலவரம் முகத்தில் வெளிப்படையாகவே தெரிய ஆரம்பித்தது. பசங்க என்றாள் இதயத்தை மெலிதாக தடவியபடியே. ஆனந்தி அக்காவுக்கு போன் போட்டு வர சொல்லு என்று கௌதம் அவளது அலைபேசியை எடுக்க மணி ஆறு முப்பது என்று கடிகாரம் காட்டிக் கொண்டிருந்தது. அலைபேசியை எடுத்தவள், அக்கா எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, ஹாஸ்பிட்டல் போனோம், கொஞ்சம் பசங்களை பாத்துக்கிறீங்களா ப்ளீஸ் என்று கேட்க அவளது இதயம் இன்னும் அதிவேகமாக துடிப்பதை அவளால் உணர முடிந்தது. நிற்க முடியாமல் அமர கௌதம் அவளிடம் இருந்து அலைபேசியை வாங்கி அவரை வரச் சொன்னவன், பசங்களை வீட்டுல விட்டுட்டு போறோம், நீங்க வாங்கக்கா, அவளுக்கு முடியல என்று சொல்ல, அஞ்சு நிமிஷத்துல வரேன்பா என்று அவர் அழைப்பை துண்டித்தார். இனியா ட்ரெஸ் மட்டும் மாத்து போதும் என்று அவனும் உடை மாற்றியபடியே பிள்ளைகளிடம் பேசினான். சித்து, அம்மாக்கு முடியல, அப்பா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், நீ பாப்பாவை பத்திரமா பாத்துக்கோ, அத்தை இப்ப வந்துருவாங்க சரியா? ம் ஓகே என்றான் வேறு வழி இல்லாமல். பிள்ளைகளை இருவரும் வீட்டில் வைத்து இரும்பு கதவை மட்டும் பூட்டிவிட்டு சாவியை எடுத்துக்கொண்டு வாசலுக்கு வரும்போதே ஆனந்தி அக்கா வந்து விட்டார். என்னமாச்சு என்று அவர் கேட்க, தெரிலக்கா ஒரு மாதிரி இருக்கு, பசங்களை பாத்துக்கோங்க, இந்தாங்க சாவி, நைட்டு டிஃபன் கேட்டா ஏதாச்சும் செஞ்சு கொடுங்க, நாங்க இப்ப வந்துருவோம் என்று அவரிடம் சொல்லிவிட்டு பைக்கில் கிளம்ப, கிரி கிளினிக் போலாமா, அவரு இப்ப இருப்பார்ல என்று கௌதம் வண்டியை விரட்டினான். இல்லைங்க, கொரோனா பேஷண்ட்ஸ் பாக்குறதுனால அவர் இப்போ கிளினிக் திறக்கிறது இல்ல என்று அவள் சொல்லி முடிக்கும் முன் பூட்டிய கிளினிக் முன்பு வந்து நின்றான். ஞாயிற்றுக்கிழமை வேற, டாக்டர்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க, டியூட்டி டாக்டர்ஸ் தான் எல்லா இடத்துலயும் இருப்பாங்க, சரி ஹாஸ்பிட்டல் போலாம் என்று சொல்லிக்கொண்டே அவன் வண்டியை விரட்ட, மெதுவா போங்கப்பா, எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்கு, என்னவோ பண்ணுது என்று அவன் மேல் சாய்ந்து விழுந்தாள். இனியா பேசிட்டே வா, கண்ணை மூடாத என்று அவனும் எல்லா மருத்துவமனையும் தேட எல்லாமே பூட்டி இருந்தது. என்ன ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூடவா இந்நேரம் அவுட் பேஷண்ட் பார்க்க மாட்டாங்க என்று சலித்துக் கொண்டவன் அவனது நண்பன் நவீனிற்கு அழைத்தான். மச்சி, ஒய்ஃப்க்கு முடியலடா, ஹாஸ்பிட்டல் எங்கேயும் ஆள் இல்ல, கொரோனா பேஷண்ட்ஸ் மட்டும்தான் அட்மிட் பண்ணுவாங்க போல, இந்நேரம் யார் இருப்பா நம்ம ஏரியால?
அந்த ஹாஸ்பிட்டல் போனியா மச்சான்? அங்க யாரும் டாக்டர் இல்லடா. அந்த கிளினிக் மூடி இருக்கு என்று இவர்களுக்குள் பேசிக் கொண்டிருக்க இனியா கௌதமின் தோளை அழுத்தினாள். ஒரு நிமிஷம் மச்சான் என்று கௌதம் திரும்ப, எனக்கு எனக்கு என்னமோ பண்ணுதுப்பா, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாச்சும் போலாம் என்று கண்கள் சொருக அவளது கண்களுக்குள் வந்து நின்றது என்னவோ சிரித்த முகத்துடன் சித்துவும் ஹாசினியும் தான். ஏனோ அவளது உயிர் ஊசலாடி கொண்டிருந்தது போல தோன்றியது. அதற்குள் நவீன் இன்னொரு கிளினிக் பெயர் சொல்ல, கண்டிப்பா அங்க டாக்டர் இருப்பார் மச்சான், கீழே கிளினிக்கு மேல வீடு, சோ கண்டிப்பா ஆள் இருக்கணும், போய் பாரு என்று சொல்ல அங்கே வண்டியை திருப்பினான். எங்க போறோம்? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலா என்று கண்கள் சொருகியபடி இனியா கேட்க, இல்ல அந்த கிளினிக் இருக்குல்ல அஜந்தா பேக்கரி பக்கத்துல, அங்க போவோம் என்றான். எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க. போயிடலாம், பயப்படாத என்று ஒரு பத்து நிமிடத்தில் அந்த கிளினிக் செல்ல இரண்டு பேர் மட்டுமே இருந்தனர். அதோடு கூட செவிலியர் உதவியாளர் என்று இரண்டு பெண்களும் இருக்க, மேடம் கொஞ்சம் எமர்ஜென்சி என்று கௌதம் இனியாவை அழைத்து கொண்டு வர, உட்காருங்க பிபி செக் பண்றேன் என்றார் பொறுமையாக. முடியலங்க, ஒரு மாதிரி இருக்கு, டாக்டர் பார்க்கணும். ஏற்கனவே ஒருத்தவங்க உள்ள இருக்காங்கம்மா, பிபி பல்ஸ் எல்லாம் பாக்குறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அடுத்து உங்களை அனுப்புறேன், உங்க பேர் சொல்லுங்க என்று அவர் எந்த பதட்டமும் இல்லாமல் அவளை அமரச் சொல்ல இனியாவிற்கு உயிர் தன்னை விட்டு பிரிந்து போய்க் கொண்டிருக்கிறதோ என்று கூட தோன்றியது. கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் கழித்து உள்ளே அனுப்ப மருத்துவரும் இரத்த அழுத்தம் பார்த்தார். அதோடு கூட இதய துடிப்பை ஸ்டெத்தஸ்கோப் வைத்து பரிசோதிக்க அவளால் அமர முடியவில்லை. என்ன பிரச்சனை? தெரியல டாக்டர், சாயந்தரம் தூங்கி எந்திரிச்சதுல இருந்து இப்படித்தான் இருக்குது. ரொம்ப உடம்பெல்லாம் தளருது, மூச்சு வாங்குது. வாமிட் பண்ணீங்களா? இல்லை டாக்டர், வண்டியில வண்டியில வேகமா வரும்போது ஒரு மாதிரி வாந்தி வர மாதிரி இருந்துச்சு. அப்புறம் மெதுவா வந்தாங்க, ஆனா வாந்தி எடுக்கல. ஏதாச்சும் டேப்லெட்ஸ் எடுக்கிறீங்களா? பிபி, தைராய்டு அந்த மாதிரி? அதெல்லாம் இல்லை டாக்டர், ஆனா ரொம்ப ஒரு மாதிரி படபடப்பா இருக்கு. இது மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்ததில்லை என்று அவள் சொல்ல அதையெல்லாம் தனது குறிப்பேட்டில் குறித்து கொண்டவர், உங்களுக்கு இதய துடிப்பு அதிகமா இருக்கு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. உங்களோட பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் பார்த்து தான் என்னால் என்னன்னு சொல்ல முடியும். இப்போதைக்கு ஒரு டேப்லெட் தரேன், பாதி மாத்திரை மட்டும் போட்டுட்டு இங்கேயே உட்காருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல நார்மல் ஆகும். வெளியே ஃபார்மசியில வாங்கிக்கோங்க. ஆனா இது இப்போதைக்கு தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிபி ஜாஸ்தியா இருக்கு. நீங்க நான் எழுதி கொடுத்துருக்க டெஸ்ட் எல்லாம் எடுத்துட்டு நாளைக்கே வாங்க.
என்று சொல்லி அனுப்ப கௌதம் அவரிடமிருந்து மருந்து சீட்டை வாங்கிக் கொண்டு அவளுடன் வெளியே வந்தான். அவர்கள் இருவரும் வெளியே வர செவிலியர் அவர்களுக்காக அந்த மருந்தை வாங்கி கொடுக்க கௌதம் வந்து அவள் அருகிலேயே அமர்ந்து விட்டான். இன்னும் அப்படிதான் இருக்கா? ம் என்றவள் பேச முடியவில்லை என்று சைகை செய்தாள். அவளை பார்க்கவே பாவமாக இருக்க, சரி அமைதியாரு, பேச வேண்டாம் என்று தண்ணீர் எடுத்து வர அந்த செவிலியர் வந்து அரை மாத்திரை கொடுத்து அவளை விழுங்கச் சொல்ல அவள் அதை எடுத்துக்கொண்டாள். இந்த மாத்திரை கையில வச்சுக்கோங்க, திரும்ப இது மாதிரி ராத்திரி வந்தா போட்டுக்கோங்க. இப்ப சாப்பிட்டு இருக்க மாத்திரைக்கே பிரச்சனை இருக்காது, காலையில திரும்ப வந்தா போட்டுக்கோங்க. படபடப்பா இல்லைன்னா போடக்கூடாது. நாளைக்கு பிளட் டெஸ்ட் கண்டிப்பா எடுத்துட்டு வர சொன்னாரு டாக்டர் என்று சொல்ல இனியாவிற்கு இன்னும் அப்படியே தான் இருந்தது. ஒரு ஐந்து நிமிடங்கள் கழித்து விட்டு விட்டு துடிப்பது போல தோன்றியது. அதை அவள் உணர்ந்து கௌதமிடம் சொல்ல, சரியா போயிடும், பயப்படாம இரு, ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காத என்றவன் அலைபேசியை எடுத்து யாருக்கோ அழைத்தான். யார் என்று அவள் சைகையுடன் கேட்க அதற்குள் அங்கே அழைப்பு எடுக்கப்பட்டது. ஹலோ மாமா, கௌதம் பேசுறேன். ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கிறோம். அவளுக்கு ஒரு டேப்லெட் கொடுத்துருக்காங்க, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. அவளும் இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்றா. மாப்பிள்ள, அவளுக்கு முடியலன்னா அப்போலோக்கு கூட கூட்டிட்டு போங்க, கண்டிப்பா அங்க எமர்ஜென்சிக்கு டாக்டர்ஸ் இருப்பாங்க. சரி மாமா, அவ இப்ப ஓகேன்னு தான் சொல்றா, இல்லைன்னா கண்டிப்பா அங்கதான் போவோம். நான் ஃபோன் பண்றேன், நீங்க பயப்படாதீங்க, நான் திரும்ப கூப்பிடுறேன் என்று பேசிவிட்டு வைக்க போக இனியாவின் அம்மா கத்தினார். மாப்பிள, பசங்க உங்க கூடவா இருக்கிறாங்க என்று அவர் லவுட் ஸ்பீக்கரில் கேட்க, இல்லத்த ஆனந்தி அக்காவை வர சொல்லி விட்டுட்டு தான் வந்திருக்கோம். சரி மாப்பிள, நீங்க வீட்டுக்கு வந்துட்டு பேசுங்க, அவளை பாருங்க என்று அழைப்பை வைக்க, அவங்களுக்கு இப்பவே பேசணுமா என்று சரியானதில் இனியா கேட்க, அவங்க பயந்துட்டே இருப்பாங்க, அதுக்கு ஒரு தடவை பேசிட்டா அவங்க ஃப்ரீயா இருப்பாங்க. உனக்கு இப்போ ஓகேவா? டயர்டா இருக்குப்பா, ஆனா இப்போ அப்படி படபடப்பா இல்லை, கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. சரி, இன்னொரு பத்து நிமிஷம் கழிச்சு போவோமா என்று கேட்டான். பசங்க தனியா இருப்பாங்க, கிளம்புவோம். சரி இரு, அந்த சிஸ்டர் கிட்ட கேட்டு வரேன் என்று கௌதம் அந்த செவிலியரிடம் கேட்க, இப்போ அவங்களுக்கு ஓகேவா சார் என்றாள். இப்போ கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்றா, கூட்டிட்டு போகட்டுமா? அப்ப கூட்டிட்டு போங்க சார், ஆனா கண்டிப்பா பிளட் டெஸ்ட் எடுக்கணும், நாளைக்கே ரிப்போர்ட் எடுத்துட்டு பார்க்க வந்தா நல்லது என்று சொல்லி அனுப்பி வைத்தாள். இருவரும் மெதுவாக வீடு வந்து சேர அங்கே பிள்ளைகளுடன் ஆனந்தி அம்மாவும் லட்சுமியும் அமர்ந்திருந்தனர். லட்சுமி சமைக்க வருவாள் என்று மறந்துவிட்டனர் இந்த பிரச்சனையில்.
என்னங்கா ஆச்சு என்று லட்சுமி அவளை அழைத்து வர, ஒன்னும் இல்லப்பா, இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, பசங்களுக்கு டிஃபன் செஞ்சு கொடு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன். பசங்க சாப்பிட்டாங்கக்கா, பூரி கேட்டாங்க, செஞ்சு கொடுத்தேன். உங்களுக்கும் அண்ணனுக்கும் தோசை வேணா ஊத்தி வைக்கவா? சரி ஓகே என்று உள்ளே செல்ல கௌதம் ஆனந்தி அக்காவுக்கு நன்றி சொல்லி அனுப்பி வைத்தான். பிள்ளைகள் வந்து அவனை மொய்த்து கொள்ள, டேடி அப்பாவும் அம்மாவும் கை கால் கழுவல, வெயிட் பண்ணுங்க டூ மினிட்ஸ், அப்பா ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன் என்று அவன் உள்ளே செல்ல இனியாவோ முகம் கழுவிவிட்டு வந்தவள் சோர்வாக கட்டிலில் படுத்து விட்டாள். ட்ரெஸ் மாத்திக்கோ இனியா, ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு வந்தா இதயம் எப்படி துடிக்கும், அதுக்கப்புறம் எவ்வளோ டயர்டா இருக்கும், அது மாதிரி இருக்குப்பா. இன்னும் படபடப்பா இருக்குதா? இல்ல இப்போ அப்படி இல்லை, ஆனா ரொம்ப டயர்டா இருக்கு, பேசக்கூட முடியல. சுடுதண்ணி குடிக்கலாமா? ம் என்று பதில் சொல்ல கௌதம் சுடுதண்ணீர் வாங்கி வந்து தந்தான். நாளைக்கு பிளட் டெஸ்ட் எடுக்க போலாம், காலையில சீக்கிரம் எந்திரிச்சிரு, ஆறு மணிக்கு போயிடலாம். பசங்க ரெண்டு தூங்குமே, அப்போ வீட்டுக்கு வர சொல்லவா? ம் ஓகே என்று இனியா சொல்ல கௌதம் இரத்த பரிசோதனை நிலையத்திற்கு அழைத்து வீட்டிற்கு வந்து ரத்தம் எடுத்துக்கொள்ள ஏற்பாடு செய்தான். நீங்க போய் சாப்பிடுங்க. உனக்கு பசிக்கல, சாப்பிட முடியுமான்னு தெரியல. சரி உங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசு, உங்க அப்பாட்ட பேசினாதான் உனக்கு சரியாகும் என்று கௌதம் சாப்பிட செல்ல இனியா தந்தைக்கு அழைத்தாள். பா, என்னடா என்ன செய்து என்று முதல் அழைப்பிலேயே எடுத்து பதட்டமாய் கேட்டார். இப்போ பரவாயில்லப்பா, வீட்டுக்கு வந்துட்டோம். சரி நல்லா சாப்பிடு, ரெஸ்ட் எடு. நைட்டு முடியலன்னா மாப்பிள்ளையை எழுப்பி உடனே ஹாஸ்பிட்டல் போயிடு, சரியா? பயப்படாதடா, சரியா போயிடும். சரிப்பா, நீங்க பயப்படாம தூங்குங்க, எனக்கு இப்போ நல்லா தான் இருக்கு என்று வைக்க அந்த ராத்திரி யோசனைகளுடனும் பயத்துடனும் கழிந்தது. ஒரு சில நிமிடங்களேனும் மரணத்தின் வாசலில் நிற்கிறோமோ என்று பயந்தாள் என்பதுதான் உண்மை.